அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Islamic quiz Tamil. முந்தைய பதிவில் கேட்கப்பட்ட கேள்வி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என் சமூகத்தாரில் 70,000 பேர் சொர்க்கத்தில் நுழைவார்கள் என்று கூறியதும் ஒருவர் எழுந்து அவர்களில் ஒருவனாக என்னையும் ஆக்கும்படி பிரார்த்தனை செய்யுங்கள் என்று முதலில் கேட்டவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி உகாஷா ரலியல்லாஹு அன்ஹு. மித்அம் எனப்படும் ஓர் அடிமையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அன்பளிப்பாக வழங்கியவர் யார்? Option A Rifa bin Zaid, option B Ka'b bin Ujra ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் சி சாயிப் பின் யசீத் ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் டி அபு மூசா அல் அஷரி ரலியல்லாஹு அன்ஹு. விடை ஆப்ஷன் ஏ ரிஃபா பின் ஜெயித். உஹத் போரில் ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொன்றது யார்? ஆப்ஷன் ஏ உபைதுல்லா ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் பி வஹ்ஷி ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் சி அபுல் யசர் ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் டி ஆசிஃப் ரலியல்லாஹு அன்ஹு. விடை ஆப்ஷன் பி வஹ்ஷி ரலியல்லாஹு அன்ஹு. ஹாரிசா பின் சுராக்கா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எந்த போரில் கொல்லப்பட்டார்கள்? ஆப்ஷன் ஏ பத்ரு போர், ஆப்ஷன் பி உஹத் போர், ஆப்ஷன் சி கைபர் போர், ஆப்ஷன் டி யமாமா போர். விடை ஆப்ஷன் ஏ பத்ரு போர். யமாமா போரின் போது எத்தனை நபித்தோழர்கள் கொல்லப்பட்டார்கள்? ஆப்ஷன் ஏ 25 பேர், ஆப்ஷன் பி 60 பேர், ஆப்ஷன் சி 70 பேர், ஆப்ஷன் டி 150 பேர். விடை ஆப்ஷன் சி 70 பேர். மகா பொய்யன் முசைலமாவின் மீதான யமாமா போர் யாருடைய ஆட்சி காலத்தில் நடந்தது? ஆப்ஷன் ஏ உமர் ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் பி உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் சி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் டி அலி ரலியல்லாஹு அன்ஹு. விடை ஆப்ஷன் சி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு.
உஹத் போரில் எதிரிகளால் வெட்டப்பட்டதால் எந்த நபித்தோழரின் கை செயலிழந்து போனது? ஆப்ஷன் ஏ அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் பி பரா பின் ஆசிஃப் ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் சி தல்ஹா பின் உபைதில்லா ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் டி அப்துல்லா பின் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு. விடை ஆப்ஷன் சி தல்ஹா பின் உபைதில்லா ரலியல்லாஹு அன்ஹு. இவற்றில் மதீனாவுக்கு முஹாஜிராக முதன் முதலில் வருகை தந்தவர்கள் யார்? ஆப்ஷன் ஏ முஸாப் பின் உமைர் ரலியல்லாஹு அன்ஹு, இப்னு உம்மி மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு. ஆப்ஷன் பி ஜாபித் பின் கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு, முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு. ஆப்ஷன் சி ஜெயித் பின் அர்கம் ரலியல்லாஹு அன்ஹு, உசாமா பின் ஜெயித் ரலியல்லாஹு அன்ஹு. ஆப்ஷன் டி சஅத் பின் உபாதா ரலியல்லாஹு அன்ஹு, ஜெயித் பின் ஜாபித் ரலியல்லாஹு அன்ஹு. விடை ஆப்ஷன் ஏ முசாப் பின் உமைர் ரலியல்லாஹு அன்ஹு மற்றும் இப்னு உம்மி மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு. கஅப் பின் அஷ்ரஃபை கொல்வதற்கு நான் தயார் என்று கூறிய நபித்தோழர் யார்? ஆப்ஷன் ஏ முஹம்மது பின் மஸ்லமா ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் பி ஜெயித் பின் அர்கம் ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் சி உசாமா பின் ஜெயித் ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் டி முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு. விடை ஆப்ஷன் ஏ முஹம்மது பின் மஸ்லமா ரலியல்லாஹு அன்ஹு. Islam த்தில் முஹாஜிர்களுக்கு மதீனாவில் பிறந்த முதல் குழந்தை யார்? ஆப்ஷன் ஏ காலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் பி ஜெயித் இப்னு ஜாபித் ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் சி ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் டி அப்துல்லா பின் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு. விடை ஆப்ஷன் டி அப்துல்லா பின் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு. ஃபிஹ்ரு மாவுனா போரின் போது எத்தனை நபித்தோழர்கள் கொல்லப்பட்டார்கள்? ஆப்ஷன் ஏ 70 பேர், ஆப்ஷன் பி 80 பேர், ஆப்ஷன் சி 100 பேர், ஆப்ஷன் டி 50 பேர். விடை ஆப்ஷன் ஏ 70 பேர்.
சொர்க்கத்தில் எத்தனை தரங்கள் உள்ளன? ஆப்ஷன் ஏ 50 தரங்கள், ஆப்ஷன் பி 7 தரங்கள், ஆப்ஷன் சி 100 தரங்கள், ஆப்ஷன் டி 23 தரங்கள். விடை ஆப்ஷன் சி 100 தரங்கள். உஹத் போரில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தனது உடலால் பாதுகாத்த நபித்தோழர் யார்? ஆப்ஷன் ஏ சஹல் ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் பி ஹிலால் ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் சி தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் டி ஆசிர் ரலியல்லாஹு அன்ஹு. விடை ஆப்ஷன் சி தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு. பத்ர் போரில் கொல்லப்பட்ட அபூஜஹலின் உடலிலிருந்து எடுத்த பொருட்கள் யாருக்கு வழங்கப்பட்டது? ஆப்ஷன் ஏ முஆத் பின் அஃப்ரா ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் பி முஆத் பின் அம்ரு பின் ஜமூஹ் ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் சி அபூ கதாதா ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் டி உமர் பின் அல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு. விடை ஆப்ஷன் பி முஆத் பின் அம்ரு பின் ஜமூஹ் ரலியல்லாஹு அன்ஹு. உஹத் போரின் போது அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எத்தனை வில்லை உடைத்து விட்டார்கள்? ஆப்ஷன் ஏ 3 அல்லது 5, ஆப்ஷன் பி 5 அல்லது 6, ஆப்ஷன் சி 4 அல்லது 7, ஆப்ஷன் டி 2 அல்லது 3. விடை ஆப்ஷன் டி 2 அல்லது 3. உஹத் போரின் போது காயமுற்றவர்களுக்கு மும்முரமாக பணிவிடைகள் செய்து கொண்டிருந்தவர் யார்? ஆப்ஷன் ஏ ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா, உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா. ஆப்ஷன் பி மைமுனா ரலியல்லாஹு அன்ஹா, ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா. ஆப்ஷன் சி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. ஆப்ஷன் டி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா. இந்த கேள்விக்கான சரியான விடை தெரிந்தால் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். சரியான விடை இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் தெரிவிக்கப்படும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.